அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBala Vellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது ஜாதகப்படி வயிற்றுப்பசி, உடல் பசி, ஆன்ம பசி. இந்த பசி ஜாதகத்தில் அவரவர்கள் ஜாதகப்படி எந்த விஷயமாக எந்த கிரகங்களின் காரணமாக வருகிறது, அது என்ன மாதிரியான நிலையை நமக்கு தருகிறது என்பதை பற்றி பார்ப்போம். இப்போ பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்னு ஒரு பழமொழிக்குது. அப்போ ஒரு மனுஷனுக்கு பசி வந்துச்சுன்னு வச்சுங்க, என்ன நடக்குதுன்னே தெரியாது, தான் என்ன பண்றோன்னே தெரியாது. இப்போ அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, சிலர் வந்து ஏதாவது ஒரு லை குடும்ப பிரச்சனைகள் இருந்துச்சுன்னு வச்சுங்க, மனைவி கிட்ட சொல்லுவாங்க, வீட்டுக்காரர் வந்த உடனே எடுத்த உடனே பிரச்சனையை சொல்லாதீங்க, சாப்பிட வச்சுட்டு அப்புறமா சாப்பிட்ட பிறகு அப்புறம் பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? அந்த பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். வயிறு வந்து குளிர்ச்சி இருந்துச்சுனாவே, இந்த பசி அடங்குச்சுனாவே கோபம் அடங்குது, சாந்தமாகிறது மனசு. அப்போ இந்த பசி வந்தால் பத்தும் பறக்கணும். இந்த பத்துனா என்னடா, பத்துனா இப்போ எல்லாம் எல்லான்னு பொதுவான சொல்லுவாங்க. ஆனா பசி வந்துடுச்சுன்னா அதை நீங்க கண்ட்ரோ அதை வந்து நிவர்த்தி பண்ணலைன்னா என்ன வரும்னா மானம் போகும். உங்க குலத்தை விட்டு ஈன தொழிலை செய்வீங்க, நீங்க படிச்ச கல்வி போயிடும், அப்புறம் வன்மை உங்களுடைய பலம் போயிடும், உங்களுடைய அறிவு முள்ள இருக்கு இல்லையா, சிறுமூளை பெருமூளை இருக்கிற அறிவெல்லாம் போயிடும், தானம் நீங்க கொடுத்த தானம் தர்மம் அதெல்லாம் போயிடும், நீங்க செஞ்ச தவம் பலன் அந்த தவம் போயிடும், முயற்சி உங்களை பத்தி ஊரே பெருமையா பேசினுச்சு பாரு அதெல்லாம் காரிமுய கால்பணமா வேணும். அப்புறம் தாளாண்மை உங்களுடைய பொறுமை போயிடும், பேஷன் அப்படின்னு தாங்க பாரு, பேஷன்ஸ், அந்த பேஷன்ஸ் வந்து போயிடும். அப்புறம் காமம் வந்து நம்மளை ஆட்கொள்ளும், காமம் விகார குணங்கள் இதெல்லாம் காமம். இதுதான் பத்துன்னு ஔவையார் வந்து தன்னுடைய நல்வழின்னு ஒரு பாடல்கள் மூலம் இந்த பத்து வந்து என்ன சொல்றான் அப்படின்னாங்க. அதை நான் சின்னசாக எழுதி வச்சிருக்கிறேன், அதை நான் அப்படியே படிக்கிறேன் பாருங்க. மானம் குலம் கல்வி வன்மை அறிவுடைமை தானம் தவம் உயர்ச்சி தாளாண்மை தேனின் கசி வந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்தால் பறந்து போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த பசி வந்துச்சுன்னா நான் சொன்ன இந்த பத்தும் ஓடி போயிடும். அப்படி இருக்கும்போது இந்த ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பசி வந்து நமக்கு இந்த மூணே பசி தான். என்ன பசி? வயிற்று பசி, அப்புறம் உடல் பசி, அப்புறம் ஆன்மா பசி. அப்போது சொல்லுவாங்க, செவி குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் அப்படின்றாங்க. சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்னு அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா வயிறு வந்து ஃபுல்லாக காஞ்சி போச்சுன்னா அப்புறம் எதுலேயுமே கவனம் போடாது இல்லையா? ஆனால் தான் வள்ளலார் கூட சொன்னார், பசித்தோர் முகம் பார்க்கா பார்க்கா பார்க்கும்போது சாப்பாடு கொடுங்க அப்படின்னாங்க. அதனால தான் கஞ்சி ஊற்றுனாரு. இன்னும் இன்னைக்கு வரைக்கும் அணையா அடுப்பு வந்து அவர் வடலூரில் எரிஞ்சிட்ருக்கு. ஏன்னா இந்த உணவு ஃபஸ்ட்டு உணவு போட்டுங்க. எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சோறு சோறு அதாவது அக்னி, அதுதான் அக்னி, உதரா அக்னின்னு சொல்கிறான். இந்த உதரா அக்னின்னு சொல்கிறது வந்து என்னன்னா எரிஞ்சினே இருக்கும். அது அடங்கினா தான் குண்டலினி எழும். குண்டலினி எழுந்தால் தான் தியானம் கை கூடும். இதெல்லாம் அது வேற கதை, அது நமக்கு வேணாம். இப்போ நமக்கு ஜோதிட கதையை பேசுவோம். இந்த பசின்னா என்ன? சாப்பாடு விஷயம். அப்போ நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சாப்பாட்டுக்குரிய பகு பாகமாக நம்ம எதை பாவமாக எதை பார்க்குறோம்? நாலாம் பாவம். ஆக ஜாதகத்தில் இந்த நாலாம் பாவம் நன்றாக இருந்தால் கண்டிப்பாக அவன் பசியில் கஷ்டப்பட மாட்டான். நாலாம் பாவம் நல்லா இருந்துச்சுன்னா, அதான் நல்லா இருந்துச்சுன்னா என்னடான்னா நல்லபடியாக நல்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் இல்லாமல் இருந்து சுபர்கள் பார்வை இருந்து நல்ல இந்த ஷட்வ ஷட்பலம்லாம் நம்ம முன்னாடி ஏற்கனவே டி நம்ம பதிவு போட்டோம் பாருங்க, அதிலெல்லாம் என்னென்ன சொல்லணும்னா அதெல்லாம் கூட்டி கூட்டி இதில் அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஷட்பல வீடியோஸை பாருங்கள், அதில் என்னென்ன சொல்லியிருக்கோமோ அதெல்லாம் அட்டாச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படிலாம் இருந்துச்சுன்னா இந்த கிரகம் வந்து நல்லா இருக்குது நாலாம் இடத்துல அப்படின்னு அர்த்தம். அப்போ பசி அடங்குச்சுனாவே அப்பாடா சந்தோஷம் வரும். அப்போது எதுவுமே ஒன்று நமக்கு கிடைத்து விட்டால் மனசு சந்தோஷப்படுது. இப்போ பசி வந்துச்சுன்னா அதோட விடுமா? ஒன்று அடுத்த வேளை பசிக்குது, ஒரு நாளைக்கு மூணு வேளை பசிக்குது, மூணு வேளை பசி, மூணு வேளையும் சோறு சாப்பிட்டுட்டோம்னு வச்சுங்க, பசி அடக்கம், சந்தோஷம். அப்புறமா அடுத்த காரியம் பார்க்கலாம். அடுத்த காரியம் பார்க்குற காரியம் வெற்றி அடையும். இப்போ இதுக்காக சோறை வந்து இஷ்டத்துக்கு தீனியை ஃபுல்லாக வயிறு ஒப்பி போட்டு பண்ணி மாதிரி சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கா, அப்போ என்ன ஆகும்? புத்தி போயிடும். அப்போ சோறு அதிகமாக போச்சுன்னா புத்தி போயிடும். அப்போ சோறை வந்து குறைக்கணும், அரை வயிறு. அதனால தான் செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் அப்படின்னு வள்ளுவர் சொன்னார். கொஞ்சம் தான், நான் அதாவது அரை வயிறு சாப்பிடணும்னு சொல்கிறானே அந்த அரை வயிறு. ஆக லிமிட்டாக சாப்பிட்டோம்னா சந்தோஷமும் இருக்கும், அறிவும் வேலை செய்யும். இதுதான் பாயிண்ட்டு. அப்போ நாலாம் இடத்துல வந்து சுபகிரகங்கள் இருந்துச்சுன்னா சந்தோஷம் இருக்கும், அறிவும் வேலை செய்யும்.
இதுக்கு அடுத்த உடனே சாப்பாடு முடிச்ச உடனே என்ன ஆகும்? இந்த உடம்பு பசி, காம பசி, உடல் பசி. இந்த உடல் தினவு எடுக்குதுன்னு தான். அப்போ அதை வந்து ச அட்டாச்மெண்ட்டு, அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். ஃபுல்ஃபில் பண்ணால் தான் அடுத்த வேலை நடக்கும். இப்போது பார்த்தீங்கன்னா இந்த முப்பது வயசு கல்யாணம் ஆகிட்டு நிறைய பேர் கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலைன்னு வராங்க பாருங்க. அவங்களாம் ஏன் ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருக்காங்க பார்த்தீங்களா? பார்ப்பீங்களா? ஏண்டானா அந்த எட்டாம் இடத்து பசி, அதுக்கு வந்து உடல் பசிக்குரிய இடம் எட்டாம் இடம். எட்டாம் இடம் வந்து தான் நம்மளுடைய மறைவு ஸ்தானம். அப்போ மர்மஸ்தானம். இந்த மர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மர்ம உறுப்புகள் மூடக்கூடிய பெறக்கூடிய இன்பம் தான் இந்த உடல் பசியை தீர்க்கும். அந்த உடல் பசி தீர்ந்துச்சுன்னா தான் உங்களுக்கு அடுத்த பசி வரும். அதுதான் ஆன்ம பசி. ஆன்ம பசி வந்து பன்னெண்டாம் இடம். அதான் அயன சயன போக பாக்கியம். அந்த போகத்தை பாக்கியமா கருதக்கூடியது அதுதான். அப்போ இந்த நாலாம் இடத்து சாப்பாடு வந்து பாக்கியம்னு சொல்லுவாங்க பாரு, அதெல்லாம் சின்ன பாக்கியம். எட்டாம் இடத்து பாக்கியங்கிறது பாரு, அதுவும் சின்ன பாக்கியம். அப்போ உண்மையான பாக்கியம் எதிரானா பன்னெண்டாம் இடத்துல மூலமா வரக்கூடிய அந்த பேரின்ப நிலையை தான் ஆன்மா வந்து திருப்தி அடைஞ்சிச்சுன்னா அதுதான் ஆன்மா திருப்தி அடையிறதுக்கு என்ன வேணும்? சந்தோஷம், ஆ என்றும் அலாதியான இன்பம். அப்போ அலாதியான இன்பம் பெறத்துக்கு என்ன வேணும்? அறிவு வேணும், ஞானம் வேணும், புத்தி வேணும். அப்போ இந்த ஞானம், அறிவு, புத்திலாம் அப்போ எல்லாருக்கும் இல்லைன்னு அர்த்தமா? எல்லார்கிட்டையும் இருக்கு, இல்லாம இல்லவே இல்லை. இப்போ நம்ம என்ன சொல்லலாம், சயின்ஸு ச சயின்டிஸ்டே நம்மளுடைய புத்தியை எட்டு ம எட்டு பர்சன்ட்டோ ஒம்பது பர்சன்ட் தான் யூஸ் பண்ணுறான் அப்படின்றான் பெரிய சயின்டிஸ்ட்டே. அப்போது நாமெல்லாம் என்ன மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் கூட யூஸ் பண்ணல. அப்போ அது நல்லா யூஸ் பண்ண பண்ண நமக்கு ஞானம் வந்துடும். சித்துக்கு எல்லா சித்தும் நினைத்தது ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. எந்த விதமான ஆற்றலாக இருந்தாலும் நம்ம கையில் வந்துடும், நினைத்ததை சாதிக்க முடியும். அந்த சித்து வந்துச்சுன்னு வச்சுக்க, சித்து தான் பேரானந்தம். பார்த்த மாத்திரத்துல அப்படியே சித்து உட்கார வைக்கணும்னா அப்ப எது வரும்? அந்த பேரானந்த நிலை வந்து நம்ம மனசு ஆனந்த கூத்தாடணும். அப்ப நடராஜர் வந்து ஆகாச தத்துவத்துல ஆனந்த கூத்தாடுறாரு. ஏன்? பஞ்சபூத தத்துவத்துல ஆகாச தத்துவத்துக்குள்ள எல்லாம் அடக்கம். அப்ப இந்த நாலு பூதங்களையும் கண்ட்ரோல் பண்ணிட்டா பேரானந்த நிலை, ஆனந்த தாண்டவம் நம்மளை மீறி ஆறும். அந்த ஆண்டவ தாண்டவத்தை தான் பன்னெண்டாம் இடத்துல வச்சான், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த சந்தோஷம்தான். அப்ப இந்த தாம்பத்திய சந்தோஷம் பன்னெண்டாம் இடம்னு சொல்றது வந்து சொல்லுவோம் நாங்க ஜோதிடத்துல.
அது எட்டாம் இடம் ஃபுல்ஃபில் ஆனால் தான் அந்த பன்னெண்டாம் இடத்துக்குள்ள பேர் ஆப்பாடா ரைட்டு சிற்றின்பம். அந்த அந்த ஒரு சனத்தில் தன்னை மறந்து அப்படியே தூங்கி போயிடுறான் பாரு, அதுதான் பன்னெண்டாம் இடம். ஆனால் தூங்காமல் தூங்கி சுகம் பெறும் காலம் எக்காலம் அப்படின்னு இந்த சித்தர் வாக்கியப்படி, அப்போ மூச்சினே இருந்தாலும் தூங்குற மாதிரி, தூங்கினே இருந்தாலும் மூச்சுங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஆனந்த நிலை, தாண்டவ நிலை, அந்த நிலை பன்னெண்டாம் இடத்தை அடையும். சரி, இப்போ இது வந்து நிலை நான் சொல்லிட்டேன். இப்போ இதில் என்னென்ன கிரகங்கள் எப்படி எப்படி இருந்துச்சுன்னா எப்படி எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு சுப கிரகம் இருக்கணும், இல்லை சுபர் வீடாக இருக்கணும், இல்லை சுபர் பார்க்கணும். இது மட்டும் போதும், வேற ஒன்றுமே வேண்டியதில்லை. பட் இந்த நினைவில் இருந்துச்சுன்னா இந்த பசியெல்லாம் செட்ரேட் ஆகிடும். இப்போ உதாரணத்துக்கு நாலில் ராகு இருக்குதுன்னு வச்சுங்க. நாலில் ராகு இருக்கு, சாப்பாடு ஒன்று சாப்பிட்டுன்னு இருக்கும்போதே இன்னொன்று சாப்பிட்றதுக்கு கை வைப்பான். ஏன்னா அளவாயும் மனசு இது அதுன்னு. இதே தான் எட்டில் இந்த ராகு இருந்தால் ஒன்று பார்த்துனே இன்னொன்று பார்ப்பான். பன்னெண்டில் ராகு இருந்தாலும் ஒரு சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணினே இன்னொரு சந்தோஷம் போவான். இதே தான் கேது, நாலில் கேது இருந்துச்சுன்னா சாப்பிட்றா சாப்பிட்றான்னு நீங்கள் சொன்னால் கூட அவன் சாப்பாட்டில் கை வச்சுன்னு சிந்திப்பான், மேலே அட்டத்தை பார்ப்பான். ஏண்டானா அவனுக்கு சிந்தனை போகும், சோறில் இல்லை. இதே மாதிரி தான் எட்டில் கேது இருந்தால் சிந்தனை எங்கேயோ இருக்கும், இங்கே இல்லை. அதே பன்னெண்டில் கேது இருந்தால் பரஞானம், ஞானம், இந்த ஞானம் அந்த ஞானம் அப்படி இப்படின்னு அலபாயம். பன்னெண்டுல கேது பைத்தியக்காரன்னு சொல்லுவான். ஆக இந்த பைத்தியக்காரன் நிலை ஏன் வருது? காண்பவர் பைத்தியக்காரன் என்று சித்தர்களை தான் சொல்ல முடியும். அப்போ பைத்தியக்காரன் நிலை வரும்போது அந்த சித்த நிலை வருது, ரைட், அது ஒரு நிலை. அடுத்து நாலுல குரு இருந்துச்சுன்னா அவனாவது ஒழுங்கா சாப்பிடுவான்னு நினைக்கிறீங்களா? சாப்பிட்டு இருக்கும்போதே அட்வைஸ் பண்ணி நிற்பான், பேசினே சாப்பிடுவான். அது இப்படி இது இப்படி, அங்கே போகணும் இங்கே போகணும் இங்கே வரணும், நீங்கள் அங்கே செய்யணும், நீ அதை செய்யணும் இதை செய்யணும்னு இது மாதிரிலாம் அட்வைஸ் பண்ணுவான். அவனும் சாப்பிட மாட்டான், மற்றவனையும் சாப்பிட விட மாட்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் சாப்பிட விடுவான் ஜென்ரலி. ரைட், அதுக்காக எல்லாரையும் நம்ம இது பண்ணக்கூடாது. இதே மாதிரி நாலில் புதன் இருந்துச்சுன்னா இது என்ன கத்திரிக்காய் குழம்பு உடம்பு சூடாச்சே, பாவக்காய் குழம்பு கசப்பாச்சே, என்ன சுண்டைக்காய் குழம்பு பித்தமாச்சே, இப்படின்னு ஏதாவது ஒன்று ஒன்று ரிசர்ச் பண்ணிட்டு இருப்பான் சோத்தை. அதே மாதிரி தான் எட்டில் புதன் இருந்தாலும் அங்கே ரிசர்ச் பண்ணுவான். பன்னெண்டில் புதன் இருந்தாலும் அதுலேயும் திருப்தி அடைய மாட்டான், ரிசர்ச் பண்ணுவான். ஆக சரி, நாலில் செவ்வாய் இருக்குது, அவன் என்ன பண்ணான், அடாட இந்த சோறு என்ன, இந்த சோறு பத்துமா அப்படின்வான், எனக்கே பத்தாதேன்னுவான், இது கொஞ்சம் கூட பத்தாதேன்னுவான். அதே தான் அந்த செவ்வாய் எட்டில் இருந்துச்சுன்னா எத்தனை இருந்தாலும் பத்தாது. அதே செவ்வாய் பன்னெண்டுல இருந்துச்சுன்னா பத்தில் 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 பத்துல தான், பற்றாக்குறை பட்ஜெட்டு தான் வாழ்க்கை முழுக்கும் அவனுக்கு இருக்கும். ஸோ இது மாதிரி இப்போ வேற என்ன கிரகம், சந்திரன் இருந்துச்சுன்னா ஒரு சந்தோஷ நிலை, ரைட். சுக்கிரன் இருந்தால் ஒரு மகிழ்ச்சி சந்தோஷ நிலை. அடுத்து வேற சனி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சலிப்பு, ஈரம், அதாவது ஜில்லுன்னு இருக்கும், அதாவது லேட் மூமெண்ட்டு. சாப்பாடுனானே இதை சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு காப்பி கொடுத்தா கூட காப்பி அப்படியே ஏதோ குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆற வச்சு சல்லுன்னு இந்த இந்த கழனி பானை தண்ணி குடிக்கிற மாதிரி குடிப்பான். எட்டில் சோறு இருந்துச்சுன்னா எட்டில் சனி இருந்ததுனால இதே மாதிரி தான் அப்படியே ஏதோ ஏனோ தானோ. பன்னெண்டில் சனி இருந்துச்சுன்னா அதுதான் பத்து ஒன்று தூங்கிடுவான். எங்கே ஞான மார்க்கத்தை அவன் சிங்க் பண்ணுறத கொஞ்சம் சிந்திக்கணும். ஸோ இப்படியாக கிரக நிலைகள் அமையுது. ஆக எதுவாக இருந்தாலும் ஒரு கிரகம் நல்லா இருந்து அந்த நாலாம் வீடு சுத்தமாக இருந்து அதை சுப கிரகங்கள் பார்த்துச்சு இருந்துச்சுன்னா அவனுக்கு வயிற்று பசி ஃபுல்ஃபில் ஆகுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி எட்டாம் இடத்துல ஓரளவுக்கு நல்ல கிரகம் இருந்து காலியாக இருந்து சுப கிரகங்கள் பார்வை பார்த்து கொண்டுச்சுன்னா அந்த உடல் பசி தீர்ந்துச்சு. அப்போ நாலாவது பசி, நாலாம் இடமான வயிற்று பசி தீர்ந்தாதான் உடல் பசி பற்றி திங்க் பண்ண முடியும். ரொம்ப பசி எடுத்துச்சுன்னு வச்சுக்கோ, உடல் பசிக்கு போகாது. அப்போ இந்த வயிற்று பசி ஃபுல்ஃபில் ஆகி உடல் பசியும் ஃபுல்ஃபில் ஆகி வந்தால் தான் ஆன்மா வந்து தேடும் அடுத்த பசி, அடுத்த கோல். ஸோ இதிலெல்லாம் ஒன்றும் இல்லை, வயிறு ரொம்பிடுச்சு ரைட், உடம்பு ரைட் தீர்ந்துச்சு, பட்டு இதுக்கு அடுத்து என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த ஆன்மா தேடுது இல்லையா? அந்த ஆன்மா தேடுறது தான் ஆன்ம பசி. ஆன்ம பசி இருக்கணும். இதை தான் ஒருத்தர் சொல்லுவாங்க, விழித்திரு தனித்திரு பசி திருன்னு. அது வேற ஒன்றுத்துக்காக சொன்னாங்க அவங்க, அது வேற கதையில பார்க்கலாம். ஆனாலும் இங்கே நீங்கள் இதை அட்டாச் பண்ணி பேசிக்கலாம் நீங்கள். ஏன்னா பசிக்கணும், பாதி வயிறு சாப்பிடு, தனித்திரு, ஏன்னா உனக்கு ஒன்று கிடக்க அடிக்கடிக்க போகாத, விழித்திரு, ஆன்மா எப்போ வேணாலும் விழிச்சுனே இருக்கணும், எது வேணாலும் நமக்கு சித்து டக்குன்னு கிடைக்கும், இறைவன் வரக்கூடிய நேரம் எப்போ வேணாலும் இருக்கும். அதாவது அரை வயிறு இது, தனித்திரு. அதாவது தனித்திருன்னா அதாவது ஒரு in in other words we can take as it is what we are டேக்னா that means will take food only two times in a day. அதாவது ரெண்டு வே ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிடு, அதுக்கு மேலே சாப்பிடாது. ஆனால் தான் என்ன சொல்கிறான், ஒரு வேளை சாப்பிட்டா யோகி, ரெண்டு வேளை சாப்பிட்டா போகி, மூணு வேளை சாப்பிட்டா ரோகி, ரோகினா வியாதிக்காரன், நாலு வேளை சாப்பிட்டா அவன் துரோகின்றான், ஏன்னா இன்னொருத்தன் சோறை சாப்பிட்றான்னு. ஆக யோகியா இருக்கிறவனுக்கு வச்சுக்க ஒரு வேளை கொஞ்சம் மத்தியானம் ஏதோ ஒரு வேளை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒன் டைம் சாப்பிட்டா போதும். நாமெல்லாம் போகிங்க, நம்மளாம் இல்லற சம்சாரிங்க, இல்லற வாசிங்க. அப்போ போகங்கள் செய்யணும், ஓடணும், ஓடியாடணும், பொண்டாட்டியை பார்க்கணும், சிரிக்கணும், எல்லா வேலையும் செய்யணும். அப்போனா நம்ம ரெண்டு வேளை சாப்பிடணும். அப்போ ரெண்டு வேளை சாப்பிட்டோம்னா வை இப்போ வயிறும் நல்லா இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். இந்த ஆரோக்கியம் இருந்தால் தான் நீங்கள் இந்த எட்டாம் இடத்துக்குரிய போகங்களை ஒரு ஒரு பருவத்துக்கு ஒரு முறை, அதாவது மாதத்திற்கு ஒரு ரெண்டு முறை அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது வந்து அளவோடு இருக்கணும். அதுதான், அதற்காகத்தான் மற்ற நேரங்களில் நீ தனித்திரு, எப்பவுமே அதுக்குள்ளே இருக்காத, தனித்திரு. அப்புறம் வீழ்ச்சிட்டுரு. எந்த நிலை, எந்த சித்த ஞானம் எப்போ கை கூடுவனாலும் கை சன மாத்திரத்துல கை கூடும். இப்போ அதுக்கு தான் ஒருத்தன் சொன்னான், ஒரு சிஷ்யர் கேட்டான், குருநாதா எனக்கு வந்து எப்போ ஞானம் கை கூடும், ஞானம் கை கூடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு குருநாதர் சொன்னார், ஒரு நிமிஷம் போதும்பான்னாரு. என்ன ஒரு நிமிஷம் போதுமா அப்படின்னா, ஆமாப்பா நீ பேசியே இப்போ ஒரு அஞ்சு செகண்ட் ஓடி போச்சு, இன்னும் ஐம்பத்தஞ்சு செகண்டே கூட போதும்னா. என்னப்பா இவ்வளோ சொல்கிறேன்னா, ஐம்பத்தஞ்சு செகண்ட் கூட வேணாப்பா, ஒரு பத்து செகண்ட் ஒரு செகண்ட் இருந்தாவே போதும்னா. என்னப்பா அது ஞானம் கை கூடுறதுக்கு இவ்வளோ நேரம் இருந்துச்சுன்னா நான் என்னத்துக்கு இவ்வளோ வேலை செஞ்சு கிடக்குறது? அந்த ஆ இப்போ வா, அந்த ஒரு செகண்டுக்காகத்தான் இந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அது எப்படி ஒரு செகண்ட்ல ஞானம் கை கூடும் அப்படின்னா, பார்த்த மாத்திரத்தில் ஆட்கொள்ளக்கூடும், நயன தீட்சை அப்படின்றான். அப்போ நயனத்தின் மூலமாக கண்ணு பார்த்த அடுத்த சனம் நீ கவர் படுற, நீ கவர் ஆகலைன்னா நீ வந்து தன்னை மறக்க மறந்த அந்த சனமே. அதுதான் திருவாரூர் தேரில், திருவாரூரில் தியாகராஜ சுவாமிகளுடைய தேர் தான். அதை வந்து நம்ம தேவாரத்தில் திருவாசகத்தில் சொல்லுவாங்க. ஒரு பெண் வந்து அந்த தேர் வந்து போகிறத பார்க்குறாங்களாம். பார்த்த மாத்திரத்தில் தன்னை மறந்தான். தன்னை மறந்தால், தன் நாமம் மறந்தால், தன் தலைவனை ம தலைவனை மட்டுமே நினைந்தான். ஸோ அந்த தியாக பிரம்மத்தையே நினைக்கிறான். ஸோ அப்போ அந்த பார்த்த சனத்திலேயே தன்னை மறக்கிறா, தன் நாமம் மறந்தாள், என்னோட தன் பேரே யாருன்னே தெரியல, அதனால தான் பைத்தியக்காரி ஆயிட்டான்றான். ஸோ இந்த நிலைக்கு வந்து ஒரு சனம் போதும். அந்த ஒரு சனத்தை நாம் எதிர்நோக்குவது இருந்தேமானால் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய லக்னத்திலிருந்து நாலாம் இடமான வயிற்று பசியை அளவோடு வைத்துக் கொள்வோம், ஃபுல்ஃபில் பண்ணிக்கொள்வோம். உடல் பசியை தணித்து கொள்வோம், அளவோடு தணித்து கொள்வோம். இதை வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா பன்னெண்டாம் இடமான ஆன்ம பசி நாம் பசியோடு காத்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக நாம் பசி தீர்ந்து பேரின்ப நிலையை, ஆனந்த பரவச நிலையை கண்டிப்பாக அடைய முடியும். அவரவர்கள் ஜாதகப்படியே கண்டிப்பாக அமைய முடியும். அன்பிற்கினியவர்களே, நமது Astro Bala Vellore யூடியூப்பை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் ஒரு பெல் பட்டனை கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.